இப்போ இதுக்கு அடுத்த கட்டத்துலேருந்து வர எல்லா டீமுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 7-2-7 தான் டைமு. அதை நீங்கள் உடனே உள்ளே இறங்கினா தான். அதை நீங்கள் லேட்டாக ஆகுனீங்க அப்படின்னா நான் 5-2-5. இல்லை 2 நிமிஷம் மேலே டீம் வரலன்னா ஸ்க்ராட்ச் தான். இது கமிட்டியோட கண்டிப்பான முடிவு தான் இது.
இந்த வட்டம் முடிந்தவுடன் அடுத்த வட்டத்தில் காமாட்சி அம்மன் ஸ்போர்ட்ஸ் கிளப் தோகூர், கிச்சான் தம்பிகள் அரியமங்கலம். உடனே ஆடுகளத்துக்கு வந்துடணும்ப்பா. இந்த அணி வெளில போனோம்னா உள்ளே வந்துடணும், இல்லைன்னா மேட்ச் கிராச்சு தான். அதுக்கு அடுத்த வட்டத்திற்கு KV sports club Thirukkuvalai Nagapattinam, Muthamizh Raja Uthamasri.
நீ ஒரு ரவுண்டு வேலை உள்ளே இறங்கும் போது அடுத்த ரவுண்டு சொல்லிடுறோம். சொன்ன அடுத்த நிமிஷம் உள்ளே வந்துடணும். இதை நான் சொல்ல கடைசியாக இருக்கும். ரவுண்டு சொல்ல சொல்ல வந்துடுங்க. தம்பி அவுட் ஆன பிளேயர் கீழே உட்கார வை.
லைன் நம்பர் அவுட் ஆன பிளேயர் கீழே உட்காரங்கப்பா. லைன் நம்பர்
தம்பி அந்த சைடில் உட்காந்து, சைடில் உட்காந்து தம்பி, கொஞ்சம் பின்னாடியே பக்கத்தில் உட்காரமா. ரெண்டு பேரும் பின்னாடி உட்காரு. தம்பி விசில் விசில் ஊதியாச்சு தம்பி, அதுக்கப்புறம் ட்ரை பண்ணாங்க. விசில் அடித்தா நின்னுங்க.
புரியல. என்னடா வளர்ற?
கோவிலடி 3, விலாங்குளம் 1. 3-1.
இந்த வட்டம் முடிஞ்சா அடுத்த வட்டத்திற்கு Kamatchi Amman sports club Thogur, Kichan Thambigai Ariyamangalam.
கோவிலடி அணியினருக்கு third raid, do or die. ஒரு டீமே தூக்கிட்டு வந்து போட்டாப்லப்பா.
Super raid number 77.
விளாங்குளத்துலேருந்து வேங்கூர் கூட்டி வந்து போட்டு போயிட்டாப்ல.
கோவிலடி 9, விலாங்குளம் 1.
கோவிலடி 9, விளாங்குளம் 1. Third raid. Vilangulam அணியினருக்கு third raid, do or die.
Kamlesh ஸ்டேஜுக்கு வாப்பா. Kamlesh, Kamlesh ஸ்டேஜுக்கு வா.
<laughs> இரு அணிகளுக்கும் தலா ஒரு வெற்றி புள்ளி.
விலாங்குளம் 2, கோவிலடி 11.
12க்கு 2. கோவிலடி 12, விலாங்குளம் 2.
புரட்சிமணி மாமா உள்ள வா மாமா. புரட்சிமணி மாமா.
நமது கபடி போட்டிக்கு மெடிக்கல் கிட் அன்பளிப்பளித்த
கோவிலடி 14 வெற்றி புள்ளிகளையும் விலாங்குளம் 2 வெற்றி புள்ளிகளையும் பெற்று ஆட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
நம்ம அன்புக்குரிய சித்தப்பா புரட்சி சித்தப்பா அவர்களை விழா மேடைக்கு அழைக்கிறோம். ஸோ உள்ள வாங்க.
கோவிலடி 14 வெற்றி புள்ளிகள், விலாங்குளம் 2 வெற்றி புள்ளிகள். Favour of Koviladi.
நம்ம கபடி போட்டிக்கு மெடிக்கல் கிட் அன்பளிப்பு அளித்த புரட்சிமணி சித்தப்பா அவர்களை விழா குழுவின் சார்பாக விழா மேடைக்கு அழைக்கிறோம். ஸோ உள்ள வாங்க. வாங்க சார், விழா மேடைக்கு வாங்க. அப்படியே ஒரு சேர் கொடுங்க. நல்ல ஒரு முயற்சி.
ஆட்டமுடிய கடைசி 5 நிமிடம். கோவிலடி 20, விலாங்குளம் 2.
எங்களது கபாடி போட்டிக்கு medical kit அன்பளிப்பளித்த சித்தப்பா எஸ்கே புரட்சிமணி கீழமுருக்கூர் திருவெறும்பூர் வடக்கு ஒன்றிய செயலாளர் திராவிட வெற்றி கழகம் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம்.
Kamatchi Amman sports club Thogur, Kichan தம்பிகள் அரியமங்கலம். உடனே ஆடுகளத்துக்கு வந்துருங்கப்பா, மேட்ச் முடிய போகுது. ஆடுகள பக்கத்தில். காமாட்சி அம்மன் ஸ்போர்ட்ஸ் கிளப் தோகூர், கிச்சான் தம்பிகள் அரியமங்கலம். ஆடுகளத்துக்கு பக்கத்தில் இருங்கப்பா. மேட்ச் போடுங்க போடுங்கன்னு கேட்குறீங்க, ஆனால் மேட்சை வச்சா ரொம்ப நேரம் வரமாட்டீங்க.
டூ டீம்ஸ் கேப்டன் கடைசி 3 நிமிடம். ஆட்டம் முடிய கடைசி 3 நிமிடம்.
ஃபர்ஸ்ட் ரவுண்டு முடிய எத்தனை ரவுண்ட் இருக்கு? 3 நாள் தான் இருக்குமா?
டூ டீம்ஸ் கேப்டன் ஆட்டமுடைய கடைசி ஒரு நிமிடம். கோவிலடி 21, விலாங்குளம் 3.
அப்போ விளாண்ட மேட்ச் கணக்கில் வருமோ? வரலாம், வாய்ப்பு இருக்கு.
Kamatchi Amman sports club Thogur, Kichan தம்பிகள் அரியமங்கலம். கிரவுண்டு பக்கத்தில் வாங்கப்பா, மேட்ச் முடிய போகுது.
மேட்ச் முடிச்சு தம்பி, நீங்கள் உள்ளே வந்துடலாம், கிரவுண்டுக்குள்ளே வந்துடலாம்.
மேட்ச் முடிஞ்சிருச்சுப்பா.
மேட்ச் முடிச்சு டீம் போகிறாங்க.
Kamatchi Amman sports club Thogur, Kichan தம்பிகள் அரியமங்கலம்.
கட்ட ஆட்டத்தில்.